நகரில் தெருவிளக்குகளை சீரமைக்காவிட்டால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்று சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தெரிவித்தார். கோவை மாநகரில் சுமார் இருபதாயிரம் தெருவிளக்குகள் பழுதடைந்த நிலையில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் வழிப்பறி, திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக், கோவை மாநகராட்சி நிர்வாகம் செயலிழந்து விட்டதாக குற்றம் சாட்டினார். மாநகர் முழுவதும் உள்ள தெருவிளக்குகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்றும், தவறினால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
தெருவிளக்கு பராமரிப்பு சம்பந்தப்பட்ட கூட்டங்கள் நடத்துவது கிடையாது. ஆணையாளரோ துணை ஆணையாளரோ அது மட்டுமல்ல மாநகராட்சியினுடைய எந்த அதிகாரிகளும் இது போன்ற ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த கோவை மாநகரம் இருளில் மூழ்கக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இறங்கி தெருவிளக்கு பராமரிப்பு ஒப்பந்ததாரர்களை அழைத்து பேசி உடனடியாக இந்த தெருவிளக்கு பராமரிப்பு பணிகளை முறைப்படுத்த வேண்டும்.